Karthigai Deepam சீரியலுடைய இன்னைக்கான ஒரு சூப்பர் ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு ரிவ்யூ கண்டிப்பாக வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் அண்ட் தீபா அவங்களுடைய அவங்களுடைய அப்பா ஸோ எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் கதறிட்டுருக்காங்க. ஏன்னா நாச்சியாருடைய உடம்புல மூணு புல்லட்ஸ் வந்து பாய்ஞ்சிருக்கிறதுனால அவங்க உயிர் பிழைக்கிறதே வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டாக்டர் வந்து வயிற்றுல ரெண்டு புல்லட்டும் அவங்களுடைய ஸ்டோ ஷோல்டரில் ஒரு புல்லட்டும் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிவியராக நாங்கள் வந்து ஆப்ரேஷன் தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஆப்ரேஷனில் என்ன வேணாலும் நடக்கலாம், கண்டிப்பாக அவங்க உயிர் பிழைக்கிறதுக்கே கண்டிப்பாக கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆனந்த் ரியாவை தேடி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவளை நான் மிஸ் பண்ண மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் போலீஸ்கிட்ட சொல்லி ஆனந்த் வந்துட்டு ரியா என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லி அவங்க எல்லாருமே சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க ரியாவை. ரியாவை நான் சுட்டு கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் ஒரு பக்கம் கொலவெறியோடு அலைஞ்சிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் டாக்டர் இப்படி சொன்னதை கேட்டுட்டு கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமான கோபம் அவருக்கு தலைக்கு மேலே ஏறிடுதுன்னு சொல்லலாம். ஸோ அம்மா தான் அவங்களுடைய உயிர். ஸோ அவங்க உசுருக்கே இவ்வளோ பெரிய ஆபத்து அப்படின்னா கண்டிப்பாக ரியா தான் அதுக்கு காரணம். ஸோ ரியாவை எப்படி வந்து சும்மா விடுவாங்க? கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோபத்தோடு வந்து இருக்காங்க ரியாவை கொல்றதுக்காக. ரியாவும் வந்துட்டு ஆனந்த் நம்ம கார்த்திக் வந்து ஆனந்துக்கு கால் பண்ணுறாங்க. என்னாச்சுன்னா ரியாவை பிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் அவளை நான் சுட்டு கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஆனந்த் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. விடாதீங்கண்ணா, நானும் வந்து வரேன், போலீஸை கூட்டிக்கிட்டு அவளை வந்து தேட ஆரம்பிக்கலாம், அவளை சும்மாவே விடக்கூடாது, அவளை என் கையால் நான் கொன்னாதான் என் ஆத்திரம் அடங்கும், அப்போ தான் அம்மாவுக்கு சரியாகும், ஸோ அப்போ தான் நான் அம்மாவோட பிள்ளை அப்படின்னு சொல்லி நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கார்த்திக் அந்த மாதிரி வந்து வெறித்தனமாக வந்து கிளம்புறாரு. ஸோ யார் கையில் வந்து ரியாவுக்கு தண்டனை கிடைக்க போகுது? ஸோ ஜெயிலில் தண்டனை கிடைக்குமா, இல்லை கார்த்திக் ஆனந்த் கையில் தண்டனை கிடைக்குமா, இல்லை தீபா கையில் தண்டனை கிடைக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஸோ வேறு லெவலில் மாசாக போய்கிட்டு இருக்கு சீரியல் வந்து. ஸோ எப்படி வந்து ரியாவை பிடிக்க போகிறாங்க, ஸோ நாச்சியார் வந்து எப்படி உயிர் பிழைக்க போகிறாங்க, உயிர் பிழைப்பாங்களா இல்லை வந்து அவங்கள இறந்துருவாங்களா அப்படின்றதான் இங்கே ஒரு ட்விஸ்ட்டாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.